என்ன டாஸ்க்குனா, உங்கள் ஃபோன் இருக்குல்ல, உங்கள் ஒய்ஃப் கிட்ட கால் பண்ணிவிட்டு இது மாதிரி நான் எக்ஸ் லவரை மீட் பண்ணேன், அவங்க வந்து என்னை கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் ஒய்ஃப் கிட்ட பேசுங்க.
ம். எப்படி? சரி. ம். சரி.
உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
ஆ, ஏன் இங்கே இருக்க?
ஹலோ,
ஃபோன் எடுக்கவே இல்லை.
நான் அடுப்பாங்கரையில் நின்றேன், தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? சரி சரி. இப்போ ஒன்றும் இல்லை, கடைக்கு வந்தேன். நம்ம ஸ்கூலில் படிச்சுக்க இருந்த ஒருத்தவங்க வந்து அவங்க முன்னாள் என்னை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆ சரி. ஆ
இப்போ அவங்க வந்து வா நம்ம ரெண்டு பேரும் போயிடலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன சொல்கிற? அதான் உன்கிட்ட ஃபோனை அடித்து கேட்குறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். போயிடு, நல்லபடியா போயிட்டு வந்துரு.
உண்மையிலேயே தானா?
உண்மையிலே போ, அதனால பிரச்சனை இல்லை.
போய்
அது மாதிரி என்ன ஒரு ஆள், நானும் இருக்கேன், நான் என்ன ஒரு ஆள் இருக்கேன், நானும் கூப்பிடுறாங்க, நானும் போயிட்டு வந்துடுறேன்.
இதெல்லாம் இந்த மாதிரி பேசி இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லையே.
அப்ப நீ பேசுறது அர்த்தம்.
அப்படியா? சரி, இந்தா பேசு ஒரு நிமிஷம்.
ஹலோ ஹலோ மேடம், நாங்கள் சேனல்லேருந்து பேசுகிறோம். சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் இங்கே ட்ரை பண்ணோம். நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. எனக்கு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்குறேன்.
எனக்கு தெரியும், உன்னை பத்தி தெரியும் எனக்கு.
ஆ ஓகே, நீங்கள் பேசுங்க.
ஓகே சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு.
நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? ஓகே ஓகே.
பண்ணுவோம்.
அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு இது மாதிரி டி நகர் வந்திருக்கேன், எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை மீட் பண்ண, அவங்க என்னை மேரேஜ் பண்ணிக்கணும் ஒத்த காலம் நிற்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ.
அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
ஓகே. ஹலோ ஹலோ, ஏன் பாப்பா என்ன பண்ணுற?
ஏங்க சமையல்
சமையல் பண்ணிட்டு இருக்கியா?
என்ன வேலை நமக்கு?
ஆ, நானே இங்கே டி நகர் வந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் இருந்துச்சா, சரி வந்தேன். என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒன்று இங்கே இருந்தது. அந்த பொண்ணு பார்த்துட்டு
இங்கதான் கேர்ள் இல்லாம இருக்கு.
அது வந்துட்டு நீ கண்டிப்பாக என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுது அந்த பொண்ணு.
தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க, என்னை ஆளை விடுங்க.
எது பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
ஆமா, என்னை ஆளை விட்டுருங்க, கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஆ? அவங்க அப்புறம் உன்னை விட்டு நான் என்ன பண்ணுறது?
நீ அதான் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, அப்புறம் என்ன?
இருந்தாலும் நீ வேணும்ல. ஆ? அப்புறம் நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்?
நீங்க அது கூட இருந்துக்கோங்க.
நீ வேணும்ல எனக்கு. அது அதோட ஆசைக்கு அது இருக்குது, என்னோட ஆசைக்கு நீ தானே.
தேவையில்ல தேவையில்ல தேவையில்லை,
ஆ, தேவையில்லையா? என்ன பசங்க இப்படி சொல்லிட்ட? சரி சரி, நானும் இருக்கிறேன், நான் அதை வச்சுக்கோங்கன்னு சொல்லுவேன்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டேன்.
வேணாப்பா. வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
நானா இருக்க மாட்டேன்.
ஆ.
என்னம்மா உங்க அத்தை வேற ஒரு பொண்ணோட நம்ம போயிடலாம், மலேசியா போயிடலாம். லூசுங்களா?
அட பொசுக்குன்னு என்ன கட்டிக்கோன்ட்டு என்னை விட்டுருங்கிற.
அப்புறம் ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க?
நாங்களும் ஏதோ கோபி சுதாகர் மாதிரி ட்ரை பண்ணலாம் பார்த்தோம்.
ஆ
ஏதோ வச்சுக்க சொல்லுவாங்களா?
சரி, ஓகே, சரி, வைக்கிறேன், பாய்.
நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், செய்றீங்களா? ட்ரை பண்ணுறீங்களா?
ட்ரை பண்ணுறேங்க.
ஓகே, ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இது மாதிரி என்னை ஒரு பொண்ணு உருகி உருகி லவ் பண்ணிச்சு, அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு என்னை கோவிலில் கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுச்சு, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இப்போ வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம், ஆர்த்தி தட்டோட ரெடியாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லணும். ஓகே, ட்ரை பண்ணுங்க.
என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அம்மா, ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சிட்டேம்மா.
என்ன?
அவர் சொன்னா நான் வந்துட்டு இருக்காரு.
சரிப்பா. சரி, அதான் சொல்லிட்டாரு. அதே ஒன்றும் செலவுலாம் முடிச்ச சரியா புது வீட்டுல வந்து சாப்பாடு விட்டுருவோம்.
புது வீட்லையா? கட்டி முடிச்சிட்டிங்களா?
ஆமா, இந்த இப்பதான் கத்திக்கிட்டு தமிழ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
நாம எப்படி பால் கத்துறீங்களோ அப்படியே எல்லாரும் சாப்பாடு போட்டுருவோம்.
சாம்பார்லாம் வைக்கக்கூடாது, கறி சோறு தான் போடணும். பரவாயில்லையா?
ஆஹா, முதல் நாள் சாம்பார் சோறு, மறுநாள் தான் கருஞ்சோறு.
பரவாயில்ல.
அத்தை மார்களுக்கு சொல்லிடணும்டா, மொய் வாங்கணும்ல.
மொய் வாங்கணுமா?
ஆமா, அத்தை மார்களுக்கு தனியா பத்திரிக்கை எடுத்து கொடுத்துருணும்ல.
சரி சரிம்மா, பத்திரிக்கை வச்சுருங்க.
ஆ சரி.
ஆ ஓகேம்மா, நான் கிளம்பி வந்துட்டே இருக்கேன்.
ஆ சரிப்பா.
ஆரத்தி எடுத்து வைங்க.
ஆ சரியா.
நான் சரிம்மா.
ஆ ஆமா, யாரா சேர்த்து வைக்கலாமா மயனுக்கு?
இப்போ எங்கள் அம்மா அப்படி இருப்பாங்க, எங்கள் அப்பா கொன்றுவார் என்னை அதோட.
ஓகே.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சுங்களா? ஹலோ,
என்னாச்சு?
இங்கே தான்ப்பா, இந்த வெளியே இருக்கேன், லீவு இன்னைக்கு.
நீ லீவா?
ஆ ஆமாம் அப்பா,
ஆ
இங்கே நான் ஒரு பொண்ணு என்னை கல்யாணம் முடிச்சிட்டேன்ப்பா.
ஆ
ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சிட்டேன்ப்பா,
யாரு
இங்கே சென்னையில்.
யாரு?
யாருன்னா பொண்ணு தான்ப்பா.
என்னடா சொல்லிட்டு இருக்க?
இந்தா இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன் இப்போ தான்.
பிஞ்சு பார்த்துக்க, கொண்டு விடுவேன் பார்த்துக்க, அப்படியே ஓடி போயிருங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நாங்கள் உசுறுவாத ஞாபகம் பார்த்துக்கிட்டு இன்னமும் இப்போ நான் பொண்ணை பார்த்தேன், கல்யாணம் முடிச்சிருக்கீங்க.
ஆ பா, இந்த வந்துட்டு இருக்கேன்ப்பா. ஆரத்தி தட்டை எடுத்து வைக்க சொல்லுங்கள்.
ஆ
ஆரத்தி தட்டை எடுத்து வைக்க சொல்லுங்கள்.
ஆலயத்தை எடுத்துவா?
ஆ
விளக்கு மாற சைடில் பறிச்சு வச்சிருக்கேன்.
பாய், சும்மா சொன்னேன்ப்பா.
இது மாதிரி.
ஹலோ டேய் அஜய், டேய் நான் அந்த ஊருக்கு வந்துருக்கேன்டா. ஆ நீ எங்கே இருக்க இப்போ? ஆஃபீஸ்லையா? நான் அந்த ஒரு பொண்ணு லவ் பண்ணேன்ல, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்டா. ஆ வீட்டில் அம்மாட்ட சொல்லிடுறியா? ஆ ஆ சரி, நைட்டு எப்படியும் வந்துடுவேன், நைட்டுக்குள்ளே வந்துடுவேன். எப்படியும் சாத்தூரில் வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கோ. ஆ சும்மாவில் வரவா? ஏய் உண்மைக்கே தான்டா, அம்மாட்ட சொல்லிடு. ஆ சொல்லிடு, நான் வந்துக்கிட்டு இருக்கோன்னு. நானும் அந்த பொண்ணு வந்துக்கிட்டு இருக்கோம்டா. புரியல. என்னது? நான் இப்போ தான்டா கிளம்ப போகிறேன். இன்னும் டிக்கெட்லாம் போட்டு இப்போ தான்டா கிளம்பணும். ஆ சரி, நான் வந்துட்டு கால் பண்ணுறேன். ம் சரிடா. ஆர்த்தி ஆர்த்தி எடுத்து வச்சிருக்க சொல்கிறா. ஏய் உண்மைக்கே தான்டா, மறந்துடாதடா. பொண்ணு பேர் ஆர்த்தி தான்டா. ஏய் உண்மைக்கே தான்டா. சரி நான் வந்துட்டு கால் பண்ணுறேன். சரிடா. ஆ ஆமாண்டா, லீவு அடுத்து அப்படியே ஃபுல்லாக லீவு தான், ஊருக்கு வந்துடுவேன். அந்த பொண்ணை கூட்ட அப்படியே வந்துடுவேன்டா. சரி நான் வரேன்.
ஏய் மாசம் வைடா.
சரிடா சரிடா.
ஹலோ சுவாமி, எங்கே இருக்கிற? சுவாமி அபி இப்போ தான் சுவாமி பார்த்தேன். ஹலோ, ஷாப்பிங் போயின்னு இருக்கும்போது அந்த பொண்ணை பார்த்தேன் நான். புரியல, சவுண்டாக பேச ஒன்றுமே கேட்கலம்மா எனக்கு. என்னாச்சு? எதார்த்தமாக போயின்னு இருந்தேன் சரவணா ஸ்டோர் வெளியே வந்து உள்ளேருந்து வெளியே வந்து அப்போ தான் உள்ளே என்ட்ரன்ஸ் நான் உள்ளே போகிறேன். அந்த பொண்ணை பார்த்துட்டு என்ன எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுதா, யாரை லவ் பண்ணுற எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுது. இப்போ நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன், நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டாக பேசுதுடி அந்த பொண்ணு. நான் சொன்னேன், இல்லை எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்குது, எதுக்கு நீலாம் நீ எதுக்கு என் லைஃப்பில் இதுக்கப்புறம் வரப்போகிற, உன் லைஃப் நீ பார்த்து நீ போமா அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணுறது நான்? புரியலம்மா.
அவள் நம்பர் தான் என்கிட்ட இல்லையாடி, அவள் தான் போயிட்டால சொல்லிட்டு.
இப்போ இப்ப நம்பர் வாங்குறதானே?
புரியல.
இப்போ நம்பர் வாங்குறதானே?
ஏய், அந்த பொண்ணு அங்கே தான் நின்று இருக்குது அது. இப்போ அந்த பொண்ணு இடமா பேசுது, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு நீ நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன், உன்னை தெரியாமல் உன்னை விட்டு வந்துட்டேன், கோச்சிக்காத, உன்னை மன்னிச்சிக்கோ அப்படின்ட்டு என்ன பண்ண.
சரி, என் மேல சத்தியம் பண்ணு.
ஆ,
என் மேல சத்தியம் பண்ணு.
உன் மேலே சத்தியமாடி,
நிஜமாவா?
நிஜமாக தாண்டி. என்னன்னே தெரியல, அந்த பொண்ணு அப்படி பேசுது. நான் உனக்கு என்னென்ன தெரியாமல் உன்னை உன் மேலே தப்பு சொல்லிட்டு நான் வந்துட்டேன், கோச்சிக்காதடா, அவன் காலைல விட விழுறேன்டா, நான் இப்போ அன்எக்ஸ்பெக்டடாக அவனை மீட் பண்ணதுனால உன்னை பார்த்து பேசணும்னு இருந்தேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தெரியாது. இப்போ எதார்த்தமாக பார்த்தனால உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, அதான் சொன்னேன் அப்படின்ட்டு. அது நான் என்ன பொண்ணா சொல்கிறது அந்த பொண்ணுக்கிட்ட?
என்ன சொல்றதுன்னா
சட்டெல்லாம் பிடிக்காது, டென்ஷன் ஏற்றுற மாதிரி பண்ணுறது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சட்டை வேற இது பிடிச்சி இசை தெரியாது, டென்ஷன் ஏற்றுற பண்ணுறது.
அவ கூட யாரு இருக்கா?
புரியல. அவங்க கூட அவங்க அண்ணன்லாம் அவங்க அண்ணன் கடைக்கு போயிருக்கான் போல. என்னை பார்த்துருக்கேன், என்கிட்ட வந்து வந்து சடனாக வந்து பேசுது அது.
இன்னைக்கு டியூஸ்டே தானே?
இப்போ டியூஸ்டே தாண்டி ஷாப்பிங் வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. சரவணா ஸ்டோர்லேருந்து வெளியே வரான், நான் உள்ளே அப்போ தான் போகிறேன். அப்போ தான் கரெக்டாக பார்த்து பேசுது அந்த பொண்ணு. நான் கண்டு கூட இல்லை, அதுவே வந்து பேசுது. இங்கே வாயா கை பிடிச்சி இசுது இப்போ பேசுது. நான் என்ன சொல்கிறது அந்த பொண்ணுக்கிட்ட?
எப்போ இது?
இப்போ தான் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அதுதான் நீ உனக்கு ஃபோன் பண்ண, நீ எடுக்கல. என்னாடி சொல்கிறது அந்த பொண்ணுக்கிட்ட?
என்ன சொல்றதுன்னா
நான் என்ன பண்ணுறது? நீ இதை சொல்ல, ஏதாச்சும் சொல்ல ஐடியா கூட.
உனக்கு என்ன தோணுது?
லவ் you சொல்லவா?
செருப்பால அடிப்பேன் எச்சக்கால. அசிங்க அசிங்கமா கேட்போம்.
ஏன் அந்த பொண்ணு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது.
நீ கேட்க தானே ஆச்சு அப்படின்னு கேட்க.
நான் கேட்டேன் எல்லாத்தையும், நான் அப்போ தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு நீ தான் வேணும், உன் நம்பர் கூட போட்டால் கூட பிளாக் லிஸ்ட்டில் நீ போட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு.
நீ பிளாக்கா பண்ணிக்கிற?
ஆமாம், இப்போ அந்த பொண்ணு லவ் you சொல்லுது, நான் என்ன பண்ணுறது? நான் திருப்பி லவ் you two சொல்லுவா எப்படி?
ஏய் மூட்ரியா நீ அப்படியே ஆடுவ?
ஏன் அந்த பொண்ணு சட்டை பூச்சி கேட்க தெரியாது, டென்ஷன் எத்தனை பண்ணுறது.
சரி நீ இப்போ வந்துரு, நீ எனக்கு அப்புறமா உன்னை ஃபாலோ பண்ணி வந்து நான் பார்த்துட்டேன். இப்போ வந்து நான் கூட பேசாது. என்ன?
இப்போ அந்த பொண்ணுகிட்ட நான் என்ன சொல்ல, அபி தேவையில்லாத என் லைஃப் உள்ளெல்லாம் வராத.
நீ ஏன் சொல்ற? நீ ஏன் சொல்ற? நீ ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ற? நீ வா. நீ
அவள் இப்போ லவ் எனக்கு தெரியாது, நீ எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டு எனக்கு அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னு நான் என்ன சொல்கிறது? நான்
அதெல்லாம் இல்லை, எனக்கு இல்லை சொல்லு. அதெல்லாம் இல்லை.
அதான் நான் லவ் you சொல்ல வேணாமாப்பா அவகிட்ட?
ஆ
நான் உன்னே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா, இல்லை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொல்லுவா?
ஏன் நீ ஏன் அதெல்லாம் சொல்ற? நீ போன வேலைண்ணா அதுக்கு மட்டும் பார்த்து நீ அதை பாரு.
அந்த பொண்ணுங்க வந்து ஏடாடமா பண்ணுது.
நீ பண்ண உனக்கு அறிவு இல்லை, உனக்கு உனக்கு அறிவு இல்ல.
ஆ, எனக்கு அறிவு எப்படி சொல்கிறது, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலடி. அவள் ஏடாடமா பேசுதா, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
நீ மென்டல் மாதிரி பண்ணாத நீ.
நான் இல்லாமல் நீ இருப்பல்ல,
சரி இருப்பல நீ
நான் இல்லாமல் நீ இருப்பியா இருக்க மாட்டியா? அந்த மாதிரி சொல்ல.
அப்படின்னா போறியா? சரி போ,
ஹலோ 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 ஹலோ, ஒரு நிமிஷம் கேள.
சரி போ, பாய் போ.
ஹலோ சாமி, நான் சொல்றது கேளுடி. கட்டுக்கா.
ஐயோ.